வணக்கம். பத்தாண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் செல்லியம்மன் கோவில் படையல் திருவிழா தலையாரிபாளையத்தில் அம்மன் திருத்தேரில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஏலாவூரில் பழமை வாய்ந்த செல்லியம்மன் கோவில் அமைந்துள்ளது. கிராம தேவதை செல்லி அம்மன் நீண்ட நெடுங்காலமாக ஊர் எல்லையில் காவல் தெய்வமாக நின்று சுற்றுப்புறத்தில் உள்ள பதினெட்டு கிராமங்களை காத்து வருவதாக இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாகும். இக்கோவிலில் பத்தாண்டுகளுக்கு ஒருமுறை ஆடி மாதத்தில் நடைபெறும் ரதாரோகண திருவிழா என்ற படையல் திருவிழா கடந்த வாரம் துவங்கியது. இருபத்தி மூன்று நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் நான்காம் நாளில் தலையாரிபாளையம் கிராமத்தில் மேலதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் பக்தர்கள் புடைசூழ செல்லியம்மன் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் கம்பீரமாக எழுந்தருளி வீதியுலா புறப்பட்டார். வீதி உலாவின் போது கிராமத்தில் உள்ள அத்தனை வீடுகளிலும் பக்தர்கள் அம்மனுக்கு பிடித்தமான அதிரசம், முறுக்கு, கடலை உருண்டை உள்ளிட்ட பலகாரங்கள் மற்றும் ஒன்பது வகையான பழ வகைகள் மற்றும் காய்கறிகளை படையலிட்டு கிடா வெட்டி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழா ஏற்பாடுகளை தலையாரிபாளையம் கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.